வணக்கம் நேயர்களே, Nellai Neighbours உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் sevapparisi puttu எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம்.
200 கிராம் புட்டரிசி, சிவப்பரிசி. இது ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுகி தண்ணியெல்லாம் இருத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியை வெள்ளை காட்டன் வேஷ்டியில் போட்டு நல்லா ஃபேனுக்கு அடியில் உணர்த்திடலாம். இதை நல்லா பரத்தி விட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா காயும். இது நல்லா காய விட்டு பார்க்கலாம். ஃபேன் காற்றுல காஞ்சிச்சு, ரொம்பவும் காயக்கூடாது, இந்த அளவு ஈரம் இருக்கணும் பாருங்கள். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை திரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், திரிச்சாச்சு. இப்போ இந்த திரிச்ச மாவை ஜலிச்சுக்கலாம். பாருங்கள், ஜலிச்சாச்சு. இவ்வளோ தூரம் இருக்குது. இந்த கப்பியே இதில் போட்டுட்டு வேறு எப்போவாவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது தோசை மாவு அரைக்கும்போது தோசைக்கு அரைச்சிங்கன்னா இதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதையே திரித்து கொழுக்கட்டை கூட பண்ணிக்கலாம். இப்போதைக்கு எங்களுக்கு இது போதும். ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் நம்ம ஜலிச்சு வச்ச மாவை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா வறுத்துடுச்சு. நம்ம போடும்போது கொஞ்சம் நிறைய இருந்தது, இப்போ கம்மியாயிருக்கு. பார்த்தாலே தெரியும், வாசனை வருது. இதுதான் வறுத்த பக்குவம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதோட அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா உப்பு தண்ணி ஊற்றி நல்லா கிளறியாச்சு. பாருங்கள், இப்படி போட்டால் நல்லா கொழுக்கட்டை மாதிரி நல்லா பிடிக்கணும். இப்படி உதுத்தா நல்லா இப்படி உதிரியாக வந்துடணும். இதுதான் இதோட பதம். இப்போ ஒரு இட்லி கொப்பரையில் கொஞ்சமாக இது வரைக்கும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். எவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இதில் இட்லி தட்டை இப்படி கவுத்தி போடணும். இது வெள்ளை துணி, காட்டன் துணி. இதை நனைச்சி போட்டிருக்கேன். இதில் இந்த மாவை எடுத்து கொட்டிடலாம். இதை நல்லா மூடி விட்டுடலாம்.
இதை மூடிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இது வேக விட்டு பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை இந்த பாத்திரத்தில் கொட்டிடலாம். இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இப்போ இதை கிளறி விட்டுடலாம். அவ்வளோதான், நல்லா கிளறியாச்சு.
நம்ம sevapparisi puttu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.